கர்த்தர் சொல்லுகிறார், நான் அவன் தோளை சுமைக்கு விலக்கினேன், அவன் கைகள் கூடைக்கு நீங்கலாக்கப்பட்டது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யோபுடைய சரித்திரம் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவனுக்கு உண்டானவை எல்லாம் உன் கையில் இருக்கிறது, அவன் மேல் மாத்திரம் உன் கையை நீட்டாதே என்றார். அப்பொழுது சாத்தான் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு போனான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு இருக்கும் எல்லாவற்றையும் இழந்து போனாலும் என்பதே. தேவனாகிய கர்த்தர் தம்முடைய தாசனாகிய யோபுவை குறித்து நல்ல சாட்சியை கொடுத்தார். அதற்கு சாத்தான், நீர் யோபுவையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாக்கிறீர், அவன் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறான், நீர் அவனுடைய பாதுகாப்பின் வேலியை எடுத்துவிடும், அப்போது அவன் உன்னை தூஷிப்பான் என்றான். கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவனுக்கு உண்டானவை எல்லாம் உன் கையில் இருக்கிறது, அவன் மேல் மாத்திரம் உன் கையை நீட்டாதே என்றார். நம்மிடத்தில் இருக்கும் எல்லாம் அது எப்போது வேண்டுமானாலும் எந்த காரணத்தினாலும் நம்மை விட்டு போகக்கூடும். ஆனால் நம்மை கர்த்தர் எப்போதும் தன்னுடைய கரத்திற்குள் வைத்து கொண்டு இருக்கிறார். எந்த ஆபத்தும் நேரிடாதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். நாம் எதை இழந்து போனாலும் அதை காட்டிலும் பல மடங்கு திருப்பி தர கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். நமக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நேரிட்டாலும், நம்மிடத்தில் இருப்பதை நாம் இழந்து போனாலும், நம்மை கர்த்தர் கைவிடாமல் நம்முடைய ஆத்துமாவை காப்பாற்றுவார். சாத்தான் நம்மை தொடாதபடிக்கு தம்முடைய கரங்களுக்குள் கர்த்தர் நம்மை வைத்து காப்பாற்றுவார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்மையே நம்பி உம்மையே சார்ந்து கொண்டு உம்முடையவர்களாக நாங்கள் வாழும்படியாக கிருபை தாரும், எங்களை நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.